அகில இந்திய கிறிஸ்துவ மக்கள் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு இருபது ஆண்டுகளாகிறது. இந்த கட்சி ஆரம்பித்ததிலிருந்து நாங்கள் கிறிஸ்துவ மக்களுடைய உரிமைக்காகவும் உயர்வுக்காகவும் இடஒதுக்கீட்டுக்காகவும் போராடி வருகிறோம். தற்போதைய காலத்தில் ஆதி திராவிட இந்துக்கள் கிறிஸ்தவர்களாக மாறும்போது அந்த தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிருந்து, எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றி விடுகிறார்கள். வெளியேற்றப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிரிவுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆனால் அங்கே பிற்படுத்தப்பட்ட மக்களோ அதிகமாக இருக்கிறார்கள். இங்கிருந்து பத்து சதவீதம் ஆதி திராவிட இந்துக்கள் கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டார்கள். இந்த மாற்றப்பட்ட பிறகு அந்த இடத்திற்கு பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிரிவுக்கு போகும்போது வேலை வாய்ப்புகள், உரிமைகள், இடஒதுக்கீடுகள் சுத்தமாகவே இல்லை. இன்றைக்கு கிறிஸ்துவ மக்கள் நடு ரோட்டில் தான் நிற்கிறார்கள். எந்த பக்கத்திலும் இடஒதுக்கீடு இல்லை, எந்த பக்கத்திலும் நன்மைகள் இல்லை. ஆகினால நீதிமன்றங்களும் இரு கிறிஸ்தவர்களாக மாற்றப்பட்ட பிறகு பட்டியல் இனத்தினுடைய இடஒதுக்கீட்டினுடைய பயன்களை பெறக்கூடாது, பெற முடியாது என்று தீர்ப்பும் வழங்கிவிட்டார்கள். இந்த காலகட்டத்தில் தமிழக அரசிடமும் இந்திய அரசிடம் போராடி வருகிறோம். எங்களுடைய வாக்குகளை பெறுகிற நீங்கள், வரிகளை வாங்குகிற நீங்கள், இந்த மனித சமுதாயத்திற்கு கல்வி, மருத்துவம், சமூக பணியாற்றுகிற இந்த கிறிஸ்துவ மக்கள் அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்கும் நாங்கள் போராடுகிற இந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவு வேண்டும். தொடர்ந்து சுதந்திரம் பெற்றதிலிருந்து தலித் கிறிஸ்துவ எஸ்சி பட்டியல் சேர்க்க வேண்டும் என்று போராடுகிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் சேர்க்கவில்லை. மிஸ்ரா கமிஷன் பரிந்துரையை மத்திய அரசு ஏற்கவும் இல்லை. இப்போது பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிறோம். ஒரு கிராமத்தில் ஒரு கோயில் இருக்கிறது, ஒரு கோயிலில் ஒரு பார்ப்பனர் பூசாரி தான் இருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்து உயர்த்திருக்கிறீர்கள். ஆனால் தெருவெங்கும் கிராமமெங்கும் எல்லா இடங்களிலும் வளர்ந்து வந்திருக்கிற கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடே இல்லாமல் அவர்களை சுத்தமாக நடுரோட்டில் விட்டு விட்டிருக்கிறார்கள். இது இது ஒரு கேலி கூத்தாக இருக்கிறது. அரசினுடைய பங்கும் இந்த செயல் திட்டமும் கிறிஸ்துவ மக்களுக்கு பயன்படாத வகையில அமைந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் வருகிற காலங்களில், வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் கிறிஸ்துவ மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்துவ மக்களுடைய பிரதிநிதிகள் ஆட்சி அதிகாரத்திற்கு போக முடியும், அரசு பணிகளிலே அவர்கள் செல்ல முடியும். ஆகினால வருங்காலங்களில் கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைகளும் இளைஞர்களும் வாழ வழிவிடுங்கள், வளர்வதற்கு உதவுங்கள், வேலை வாய்ப்புக்குண்டான இடஒதுக்கீடு கொடுங்கள். இதுதான் நியாயம். ஆகினால எங்கள் வாக்குகளை மட்டும் வாங்கி கொண்டு ஆட்சி அதிகாரத்திற்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஆட்சியாளர்களே, சற்று கவனமாய் எங்கள் வார்த்தைகளை, எங்களுடைய போராட்டங்களுக்கு பதில் கொடுங்கள். அதே போல தலித் சமுதாயத்திற்கும் ஒரு இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுங்கள். அனைத்து சமுதாயத்தினரையும் நீங்கள் கணக்கீடு செய்து இடஒதுக்கீடு அவசியம் கொடுக்க வேண்டும். இருக்கிற இடஒதுக்கீட்டை கணக்கீடு செய்து கணக்கெடுப்பு நடத்தி ஏன் இந்த இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, ஏன் மறுக்கிறீர்கள், இதனால் உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது, மக்கள் இதை எதிர்பார்க்கிறார்களே. ஆகினால மக்களுடைய ஆட்சிதான் மக்களாட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஆட்சிதான் இந்த மக்களாட்சி. ஆகினால் மக்கள் கேட்கிற உரிமையை கொடுங்கள். நாங்கள் கேட்கிற கிறிஸ்துவ மக்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள் நிறைவேற்றுவீர்களானால் நிச்சயம் கிறிஸ்துவ மக்கள் இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே யார் இந்த இடஒதுக்கீட்டை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் வாக்களிப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அகில இந்திய கிறிஸ்துவ மக்கள் கட்சி, அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.